இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை ஏசாயா ஐம்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தையும் ஒன்பதாவது வசனத்தையும் சேர்த்துக்கலாம். ஏழாவது வசனம், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன், நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறேன். அங்கேயும் சொல்றார், கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார். கர்த்தராகிய ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு துணை செய்கிறார். உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். சத்ரு வெட்கப்படுத்தணும் காத்துக்கிட்டே இருப்பான். கூட பிறந்த சகோதரர்கள், சகோதரிகள், மாமா, மச்சான் ஒரு உங்களை வெட்கப்படுத்தணும் காத்துட்டு இருப்பாங்க. இங்கே வெட்கப்பட விட மாட்டார். ஏன்னா உங்களுக்கு துணை நிற்கிற கர்த்தர். உங்கள் ஃபினான்ஷியலில் துணை நிற்பார், சுகவீனத்தில் துணை நிற்பார். நிறைய ஐசியில் இருக்காங்க எங்கள் அப்பா அம்மா. கர்த்தர் உனக்கு துணையாய் நின்று அந்த பெரிய சுகத்தை கட்டளையிடுகிறார். சும்மாவா சொன்னார், தலித்தாகும் எழுந்துருன்னு சொன்ன உடனே துணை நின்று அப்படி கையை இப்படி தூக்கி விட்டார்ல, அவ சிறுபெண் குதித்தெழுந்து போனாளே. அப்படி அப்படி யோசித்து பாருங்க. அந்த தேவன் நின்று ஜீவிக்கிறார். கூனியை பார்த்து பதினெட்டு வருஷம் ஒன்று ரெண்டு இல்லை, அந்த முதுகுல தொட்டு துணை செய்தார், நிமிர்ந்து நடந்தாள். நான் ஒன்று சொல்லட்டா, நீங்க நினைத்தாலும் நினைக்காட்டாலும் கர்த்தர் உங்க பக்கத்துல உங்களுக்கு துணையாய் உங்களுக்கு நிற்கிறார். ஆக்கினையை பற்றி நீங்க கவலைப்படாண்டாம். ஆக்கினை என்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும். அந்த கும்பலை பற்றி நீ கவலைப்படவே வேண்டாம். அவங்க ஆக்கினேனா என்ன, உங்களை சும்மா செய்யாததெல்லாம் சொன்னான் சொன்னான் அவன் சொன்னான் இப்படி சொன்னான் இப்படி சொன்னான் பொய் சொல்லி உங்களை மனதை சஞ்சலப்படுத்துறது, அதுல இருந்து விடுவிப்பார். எல்லாவற்றுக்கும் மேல யாக்கோபு யோசேப்பை ஆசீர்வதிக்கிறார் பாருங்க. உன் தகப்பனுடைய தேவனால் எப்படி ஆயிற்று, அவர் உனக்கு துணையாய் இருப்பார். சர்வ வல்லவராலே அப்படி ஆயிற்று. எப்படி சர்வ வல்லவரால் எப்படி ஆயிற்று? சிறைச்சாலையில் இருந்தபோது அவன் தேவனை நோக்கினான். பாருங்க, எத்தனை வருஷம் சகோதரர்கள் எல்லாம் காலில் வந்துட்டாங்க. அரசனாய் மாற்ற கர்த்தர் உதவி செய்தாரே, துணை நின்றார்களா? தானியேலுக்கு சிங்கக்கபியில துணை நின்று அவனை விடுவித்த கர்த்தர். குற்றம் சாட்டினவங்க சிங்கக்கபிக்கு போனாங்க. அக்கினிக்குள்ள சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோக்கு துணை நின்ற கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். எந்தையும் கவலைப்படாதுங்க. நான் அந்த இன்டர்வியூல எப்படி முடிக்க போறேன் ஆண்டவரே அப்படின்னு கலங்குறியா? உனக்கு துணையாய் நின்று இந்த இந்த நீ நினைத்த கேள்வி அங்கே இருக்கும், நீ நினைத்தபடி அவங்க இன்டர்வியூ பண்ணுவாங்க, சக்சஸாக முடிப்ப. நான் படிப்புக்கு போகிறேன் ஆண்டவரே, இந்த படிப்பில் நான் டிஸ்டிங்ஷன் எப்படி எடுக்க போகிறேன், இந்த சப்ஜெக்ட் கஷ்டமாக, உனக்கு துணை நிற்பார். உன் ஃபைனான்சியல் பேங்கில் லோன்காரங்க எப்படி வந்து நெருக்கிறாங்களே, துணை நிற்பார். நீ ஒரு திருமண காரியமாக போகிற, துணை நிற்பார். திருமணத்துக்கு தேவையான ப காசு பணம் ரூபா எல்லாம் தந்து உன்னை தாங்கி உனக்கு பக்க துணையாக இருந்து அவர் முன்னும் பின்னும் தூதர்களை கொண்டு உன்னை கரங்களில் தூக்கி வழிநடத்துவார் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, கர்த்தர் எங்களுக்கு துணையாயிருந்து எல்லா இக்கட்டுக்கு விலக்கும் மீட்டு காத்து எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.